ஆ Prabhakaran, to be frank, நீங்க இந்த கேஸை எடுத்தது சார்ந்து இப்ப வரைக்கும் மன மகிழ்ச்சியில இருக்கீங்களா, இல்லைன்னா ஏன் தான் இந்த கேஸை தொட்டோம் அப்படின்ற ஒரு மன அதிருப்தியில இருக்கீங்களா? To be frank.
இன்னைக்கு வரைக்கும் இந்த வழக்கை வந்து ப்ரோ போனோம்ல பண்ணிட்டு இருக்கேன். ப்ரோ போனோம்னா யாருக்கிட்டயுமே காசு வாங்கல, காசு வாங்காம பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இதுல வந்து பல பேர் எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கேஸ் நடத்துறீங்க அப்படின்ட்டு. நம்மளுக்கு வந்து பணம் வந்து முதன்மையா எப்பொழுதும் நான் பாக்குற வக்கீல் கிடையாது சார். நான் பணத்தை தான் முதன்மையா நான் பாக்குறேன் அப்படின்னா நான் எப்பயோ கோடி கோடியா சம்பாரிச்சிருப்பேன்.
ஆ
அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன்லயோ இல்ல இதனால நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுக்குறோம்னு இல்லை சார். நீங்க யூடியூப்ல பிரபாகரன் போட்டாலே உங்களுக்கு நான் ஒரு வழக்கு பாக்குறேன்னா அதை வந்து கச்சிதமா சரியா பார்ப்பேன்.
புரியுது.
அதுல வந்து நம்மளுக்கு ஃபேவரான கிளைண்ட் எதிர்பார்க்குற ஆர்டர்ஸை எடுத்து கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணுவேன், சக்சஸும் ஆவேன் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய ஆள் சார் நான்.
ஓகே ஓகே.
அதனால வந்து அப்போ நீங்க வந்து பணம் பணத்தை முதன்மையா பாக்குறீங்க அப்படின்னா அது மட்டும்தான் அது உங்களுக்கு தெரியும், தவிர சக்சஸ் தெரியாது. இது வந்து எங்களோட I have a legal team sir, we are law firm. நான் வந்து யாருக்கும் வந்து ஆக்சுவலாக I was a junior before and now I am practising for the last ten years. நான் ஹைகோர்ட் மெம்பர், நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் மெம்பரு. பட் ஆனால் வந்து நான் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து நம்ம இது பண்ணியிருக்கனால பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு புதுச்சேரியில் மெம்பரு. அதனால I can appear before any judges even in the Supreme Courts inside India.
Prabhakaran, உங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆனா இது சாதாரண கேஸோ இல்லை, நீங்க தொட்டிருக்க இடம் சாதாரண இடமும் கிடையாது. உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும்ல, இந்த கேஸ் எங்களுக்கு சாதகமாக தான் முடியும்னு சொல்லிட்டு, அதுக்கான முகாந்திரம் என்ன?
சார் சீசர் இல்லை சார். அது இல்லாம இது முக்கிய குற்றவாளின்னு சொல்ற ஜாஃபர் jaffer sadiq கிட்ட இருந்து ஒரு கிராம் ட்ரக் கூட வந்து சீஸ் பண்ணல. அப்ப நிரபராதி அப்படிங்கிற Zero recovery from Jaffer Sadiq.
ஓ, ரியலி? ரெக்கவரி ஜீரோவா அப்போ?
வீட்டுல பண்ணீங்க, கோடவுன்ல பண்ணீங்க, எல்லா இடத்துலயும் பண்ணீங்க.
ஓகே
அப்ப சீஸ் பண்ணியிருந்தா அன்னைக்கு கோர்ட்லயே வந்து அரெஸ்ட் அப்போ அரெஸ்ட் ப்ரொசீஜர்ஸ் போது ரிமாண்ட் ப்ரொசீஜர்ஸ் போது N C B would have obviously given the evidences.
Okay.
அதனாலதான் சார் நான் இப்போ திரும்ப திரும்ப நான் சொல்றது என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவருக்கு பெயில் கிடைச்சிரும்.
ஓ ஓகே.
ஆனா வேற ஏதாவது அழுத்தமால அவருக்கு பெயில் கிடைக்காம இருந்தா மட்டும்தான் அவரு அவரே விக்டிமைஸ் ஆயிடுவாரு. அவரே ஒரு விக்டிமா நம்ம பார்க்கணும் அதுக்கப்புறம்.
ஓகே. ஐயோ, ஓகே. ஆனா பிரபாகரன், இப்ப அவரு வாய் திறந்தாருன்னா பல பேர் மாட்டுவாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி தமிழக அரசியலையும் சரி பல பேர் மாட்டுவாங்கன்னு அசம்ஷன் நிறைய பேரால முன்வைக்கப்படுது.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
சார், குற்றம் பண்ணவங்க யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துல ஒப்படைச்சு அவங்களுக்கு கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கறதுக்காக தான் என்சிபி சிபிஐ இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சிஸ்லாம் இருக்கு. அவங்களோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் எல்லா ஏஜென்சிக்குமே வந்து ஒரே ப்ரொசீஜர்ஸ் தான் சிஆர்பிசி பிரகாரம். ஆனா அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ்டா பண்ணுவாங்க, அவங்களோட விசாரணை வேற மாதிரி இருக்கும்.
ஓகே
இதுல உண்மையிலேயே பல பிரபலங்கள் நீங்க சொல்ற மாதிரி யாராவது வந்து இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா obviously N C B is going to arrest them. நம்ம போயிட்டு தடுக்க முடியாது. எங்க நான் இவங்க வக்கீலுங்க, அவரை அரெஸ்ட் பண்ணாதீங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்ப வேற ஏதாச்சும் இந்த மாதிரி அவரோட கூட இருக்கவங்க வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து they can approach the court, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கலாம், அதுவும் ரைட்டு.
ஓகே ஓகே
அப்ப வந்து நீங்க போய் நீதிபதி கேட்பீங்களா, ஒரு போதை வழக்குல வந்து குற்றவாளியா இருக்கவங்களுக்கு நீங்க எப்படி நீங்க முன்ஜாமீன் கொடுத்தீங்க?
இல்ல
கேட்க முடியாது. It's a right for it's a fundamental right for all the citizens. இதுதான் சட்டம். இல்ல சார், இது பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு போதை கடத்தல் வழக்குல நீங்களாம் ஒரு வக்கீலா, நீங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து நாட்டையே அழிக்கிற பல நாடுகளை அழிச்ச ஒரு குற்றவாளிய கிட்ட வந்து நீங்க வந்து வக்கீலா போய் அவருக்கு வந்து நீங்க உதவி பண்றீங்களேன்னு கேக்குறாங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன், வக்கீலுக்கு என்ன தொழில்?
வாதாடுறது தான்.
அதை பண்ணிடுறோம், அதை தானே சார் பண்றோம். அவர் குற்றவாளியா இல்ல வந்து அவரு கன்விக்ஷன் கொடுக்க போறாங்கன்னா it's court has to decide.
Yes.
அது இல்லாம நான் இன்னொன்னு கேட்கிறேன். சரி, ஒரு கொடூரமான குற்றம், நிர்பயா வழக்கு, நிர்பயா வழக்குல கைதான அக்யூஸ்டுக்கு அட்வொகேட் வந்து பெயில் போடலையா, அட்வொகேட் பெயில் போடலையான்ற
அந்த ராடை உள்ள விட்டவன ம் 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 ம்
சார், அந்த மாதிரி பல வழக்கு நான் உதாரணம் சொல்ல முடியும். எல்லா இது வந்து it's a right, fundamental right for every every citizens.
Okay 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 Prabhakaran. ஆ Prabhakaran, இப்ப பெயில் கிடைக்கும்னு சொல்லி ஆணித்தனமா சொல்றீங்களே, எத்தனை நாட்களுக்குள்ள பெயில் கிடைக்கலாம்?
சார், இந்த என்டிபிஎஸ் வழக்குல எல்லாம் பாத்தீங்கன்னா பெயில் வந்து கன்சிடர் பண்றதுக்கான முகாந்திரம் இருக்கணும் ஒண்ணு.
ஓகே ஓகே
ரெண்டாவது, இந்த வழக்குகளோட இன்வெஸ்டிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சா இல்லையா, இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி நீதிமன்றத்துல நீதிபதி கொடுக்குற தீர்ப்பை வந்து நம்ம வந்து ஆன்டிசிபேட் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. சார் ரெண்டு நாள்ல கிடைச்சிரும், சார் பத்து நாள்ல கிடைச்சிரும், முப்பது நாள் கிடைச்சிரும்னு.
ஓகே
அதுவும் இன்டெஃபினட்டா அவர் உள்ளேயும் இருப்பாருன்னு சொல்லல, பெயில் கிடைச்சிரும். We cannot tell the exact time. இன்னைக்கு சார் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து ஃபேக்டா சொல்றதை வந்து நம்ம தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா எனக்கு தெரியலன்னு சொல்லிடுவேன்.
ம் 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 புரியுது புரியுது.
இதுல எப்படின்னா, நீங்க எனக்கு தேதி குறிப்பிட்டு கேட்ட கேட்டீங்கன்னா இந்த தேதி இந்த தேதியில அவர் வந்துருவாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா நிறைய ஃபேக்ட்ஸ் இதுல இன்ஃபுளுன்ஸ் பண்ணோம்.
ஓகே
ஒண்ணு, அவரை வந்து கஸ்டடி நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்களா அதை பார்க்கணும்.
ஓகே
ரெண்டாவது, அவர் இன்வெஸ்டிகேஷன் அவர்கிட்ட ஓவர் ஆயிடுச்சா, இதுல வந்து யார் யாரு மத்த குற்றவாளிகள் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இவர் செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்கோங்க, அவருக்கு ஏன் பெயில் கிடைக்கல? கூட அவரோட பிரதர் வந்து ஆப்ஸ்காண்டிங்ல இருக்காரு, அவரை இன்னும் அரெஸ்ட் பண்ணல. அப்படின்னா இவரை வந்து வெளியே விட்டா விட்னஸை கலைச்சிருவாரு, அவரையும் பிடிக்க முடியாது.
ஓகே.
அப்ப வந்து பெயில் கிடைக்கல. அந்த மாதிரி கிரவுண்ட்ஸ் இருக்கும். இப்ப வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் முடியலங்க, இன்னும் ஒரு நாலு பேர் தலைமறைவா இருக்காங்கன்னா பெயில் கிடைக்காது.
ஏன்னா இதுலயும் அந்த விஷயம் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னை விட அதிகமா.
சிம்பிள் கான்செப்ட்.
ஆஹ் இவரோட பிரதரை தேடிட்டு இருக்க விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரும் இன்னும் கிடைக்கல.
ஆமா சார், அப்படிதான் சொல்றாங்க. பட் எனக்கு அந்த கரெக்டான ஃபேக்ட், அவங்களோட ரோல் என்ன, இதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்க்கு தான் தெரியும். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன் சார்.
ஓகே. யா.
நேத்து நான் நீதிமன்றத்துல வந்து இவருக்கு பாட்டியாலா ஹவுஸ் கோர்ட்ல உள்ள என்டிபிஎஸ் நீதிமன்றத்துல வந்து இவருக்கு டெய்லி ரெண்டு ஹவர் பார்க்கணும்னு மனு போடுறதுக்கு போகும்போது சதானந்தம்ன்ற ஒரு ஒருத்தர் கூட்டு வருவார் சார், கூட்டு வராங்க சார் ரிமாண்டுக்கு.
ம் ம்
ஒரு எழுபது வயசு சார். அவரை பாத்தீங்கன்னா அவரால் பேச முடியல, தண்ணி கேட்கிறாரு. சார் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்ட்டு. ஆஹ் கண்ணுல வந்து கண்ணீர் வரல, அவ்வளவுதான் அவருக்கெல்லாம். அப்ப அவரெல்லாம் பார்க்கும்போது சார் மனசு துடிக்குது. என்னன்னா அவரு இப்ப எழுபது வயசு சார், உங்களுக்கு வந்து யாரு சார் இருக்கா உதவிக்கு? யாராவது வந்து உங்க வீட்டுல ஃபேமிலி யாராவது இருக்காங்களான்னா, இல்ல சார் எழுபது வயசு ஆகுது சார் அவருக்கு, கல்யாணம் பண்ணலையா, அது இல்லாம வந்து அவங்க ஃபேமிலியில வந்து யாருமே இல்லை, என்னோட சிஸ்டர் மட்டும் இருக்காங்க அப்படின்றாரு.
ம் ஆ
அதுக்கப்புறம் சார் எனக்கு பெயில் எடுக்கணும்னா நீங்க எப்படி சார் எவ்வளவு ஃபீஸ் கேட்பீங்க, என்கிட்ட காசு இல்லைன்றாரு சார். அப்ப வந்து மூவாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வழக்குல கைதாரவங்களுக்குலாம் எப்படி இருக்கணும் சார் அவங்க?
ஐயா, என்ன சார் சொல்றீங்க? ஆ
அப்புறம் இவங்க முகேஷ் ஏ ஒன் இருக்கார்ல, அவர் ஆட்டோ டிரைவர், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடினா அவங்க வீடு எப்படி இருக்கணும் சார்?
ம் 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 ஆ பிரதர், நீங்க சொல்ற விஷயம் அந்த கேஸ் அப்படியே மாத்தி போடுது மொத்தமா.
குழந்தைங்கள்லாம் ரெண்டு நாலு நாள் சார் அவங்க சார் ஒண்ணும் இல்லை சார், அவர் முகேஷனுடைய அவங்களோட ஒய்ஃப் அழுகுறாங்க சார். ஆட்டோ தான் சார் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு இந்த விரல்லாம் இருக்காதான், ஏதோ சின்ன வயசுல வந்து இதுவாகி.
ம் ம்
அப்ப வீடு பாக்குறேன் சார், சின்ன வீடு, குழந்தைங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கூட வந்து ஃபீஸ் கட்டுறது அளவுக்கு வாய்ப்பு இருக்குமான்றது தான் இந்த தெரியல எனக்கு. அவங்க அதுவே கஷ்டப்பட்டு இவர் ஆட்டோ ஓட்டுறாருன்னா டெய்லி எவ்வளவு சார் சம்பாதிப்பாரு? சரி, இவரு நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடினா ஒரு பத்து லட்சம் கொடுக்க மாட்டாங்களா அவருக்கு?
இன்னும் ஒரு ஐநூறு ஆயிரம். ம். ஓகே.
சப்போஸ் அப்படி இருந்தா கூட அப்படி இருந்தா கூட அவர் பத்து லட்சம்னா நல்லா வசதியா இருப்பார்ல சார். சார் இன்னொரு விஷயம், ஆஹ் ஒருத்தரை பார்த்தாலே தெரியும் சார் அக்யூஸ்டா இல்லையான்ட்டு. நாங்க நாங்க டெய்லி பாக்குறோம், வழக்குகள் பாக்குறோம், அக்யூஸ்டோட டைரக்டா இன்டராக்ட் பண்றோம்.
ம் ம் ம்
ஒருத்தர் உண்மையிலேயே வந்து தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா இது வந்து மக்களுக்கு போய் சே சேரல. இது என்னென்ன எப்படின்னா, முகேஷ் முகேஷ்க்கு ஒரு நூறு கோடி இருக்கும், முஜப்பீர் முஜப்பீருக்கு ஒரு நானூறு கோடி இருக்கும். ஆஹ் இப்ப நேத்து வந்தாரு சதானந்தம், அவர் தான் பேக்கிங் பண்ணுவாராம். நான் நேற்று என்ன கேட்டேன் கோர்ட்ல, அவங்க அரெஸ்ட் ரிமாண்டு கூட்டு வரும்போது அவர் வந்து இவரும் வந்து சதானந்தமும் எனக்கு கையெழுத்து போட்டு சார் நீங்களே எனக்கு கேஸ் பாருங்கன்ட்டு போட்டு கொடுத்துட்டாரு. நான் என்ன சொன்னேன், சார் உங்ககிட்ட காசு இல்லையா பரவாயில்ல, நான் இவருக்கு பார்க்கும்போது சேர்த்து பார்க்க போறேன், அவ்வளவுதான். இதனால எனக்கு தனிப்பட்ட செலவு வர போறது கிடையாது.
ஓ, அதாவது சதானந்துக்கு இப்ப நீங்க தான் லாயரு, சதானந்தத்துக்கு நீங்க தான் பார்க்க போறீங்க.
அது எனக்கு கை காசு செலவு பண்றதுக்கு எனக்கு இருக்கு. ஆமா, சதானந்தமும் க- கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு சார்.
Okay okay okay
முகேஷோட wife ஏ ஒன்னும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
ஓகே அப்படின்னு பார்த்தா உங்ககிட்ட இவ்வளோ கிளைண்ட்ஸ் ஒரு வழக்குல.
அவங்க நேத்து கேக்குறாங்க சார். அவங்க முகேஷ் சார், முகேஷோட மனைவி வந்து அவங்க பார்க்காம அவரை பார்க்காம அவர் அரெஸ்ட் ஆனது நியூஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஓ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து திகார் வரைக்கும் வரணுமே சார், வர்றதுக்கு வந்து அஹ், நேரமாகுமே, ரெண்டு நாள் ஆகுன்றாங்க. ஏன் மேடம் ரெண்டு நாள் ஆகுது, ஃப்ளைட்ல வாங்க மேடம். சார் ஃப்ளைட்டு வந்து அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா டிக்கெட் ஆகுமே சார் அப்படின்றாங்க. அப்ப ரெண்டாயிரம் கோடி இது வழக்குன்னா ஃபைவ் க்ரோஸ் ஃபீஸ் உங்களுக்கு.
என்ன பிரபாகரன் சொல்றீங்க?
ஒரு சீனியரை வைங்க, சுப்ரீம் கோர்ட்ல அப்பியர் ஆறாரு யாரு சார்? ஒரு பத்து பேர் நான் லிஸ்ட் சொல்லுவேன். ஆ அவங்கள என்கேஜ் பண்ணுங்க, இன்னும் அஞ்சு கோடி கூட கொடுக்குறேன், அவரை வெளியே எடுத்துருங்க. இதுதான் சார் பேசுவாங்க. இப்படிதானே பேசுவாங்க பணம் இருக்கிறவங்க.
ஓகே, புரியுது புரியுது புரியுது. ஹை ப்ரொஃபைல் case, S.
நீ என்ன வக்கீலு, நீ என்ன வக்கீலு, நீ இப்ப வேலைக்கு ஆகாது. எனக்கு வந்து ஒரு சீனியர் who is very இவரு ஷாருக் கானோட பையனுக்கு யார் பார்த்தா? ஆஹ் சார் இன்னார் பார்த்தாரு. ஆ அவர் எவ்வளவு கேட்பாரு? அவங்க ஒரு தெரில சார், ஒரு ஹியரிங்க்கு ஒரு நாள் கோர்ட்டுக்கு வர்றது ஒரு ஐம்பது லட்சம் கேட்பாங்க. Okay, I will transfer you, I will wire you, please engage him.
ம்.
இவங்க சார் கிளம்பி வரணும்னா திகார் ஜெயிலில் வந்து பார்க்கணும் என் ஹஸ்பண்டை அப்படின்னா கூட ஒண்ணுக்கு பத்து வாட்டி யோசிக்கிறாங்க.
ஓகே ஓகே கஷ்டப்படுற குடும்பம் தான் அப்போ அந்த சைடு.
இது சார் இது வந்து சார் அவ்வளோ மூணு வருஷம் பண்ணியிருந்தாங்கன்னா என்னையே வந்து அவங்க சார் நீங்க பார்க்காதீங்க சார், நான் வந்து ஒரு பெரிய ஒரு காசு செலவு பண்ணி ஒரு பெரிய வழக்கறிஞர் வச்சிருக்கோம், சீனியர் அட்வொகேட், இல்லை யாரோ ரிட்டையர்ட் ஜட்ஜ் சுப்ரீம் கோர்ட்ல ப்ராக்டிஸ் பண்றாருல, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து ரிட்டையர் ஆயிட்டோன்னே they can practice in Supreme Court. அந்த எந்த கேடர்ல அவங்க வந்து ஜட்ஜா இருக்காங்களோ அதை விட அப்பீலேட் கோர்ட்ல மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா அது பா ரூல்ஸ், இது பார் கவுன்சில் ரூல்ஸ்.
ம் ம்
அப்போ ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் எவ்வளோ சார் ஃபீஸ் கேட்பாங்க? சார் அதிகமாக கேட்பாங்க. Please engage him. நீங்க கவுன்சில் தான், ஒரு சீனியரை வந்து என்கேஜ் பண்ணுங்க. அவர் செந்தில் பாலாஜி கேஸுக்கு வராங்களா சார், அரியமா அரியமா சுந்தரம் சொல்லிட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய சீனியர்ஸ் வந்து வைக்கலாம்.
கண்டிப்பா அதிகம் தான். ம் ம் ம்
வசதி இருந்தா வைக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து போதை வழக்குல அந்த போதை பொருளை வந்து பல நாடுகளுக்கு கடத்தி இருந்தா வைக்கலாம், இல்லைன்னா என்னை தான் வைக்க முடியும்.
பிரபாகரன், உங்களோட நிலைமையை நினைச்சா எனக்கே இப்படி பாக்குறதா அப்படி பாக்குறதான்னு தெரியல பிரபாகரன். ஒரு மாதிரி ரெண்டு பக்கமும் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்ற மாதிரி தான் உங்களுக்கு உணர்ந்துகிட்டு இருக்கு. ஆ பிரபாகரன், எனக்கு இன்னொரு டவுட்டு.
சார் நான் சொல்ற நான் சொல்றது ஃபேக்ட் சார், நான் சொல்றது ஃபேக்ட்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. புரியுது புரியுது புரியுது. ஆ பிரபாகரன், இவ்வளவு தூரம் பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. இப்ப இது வரைக்கும் இந்த இன்டர்வியூ பார்த்த மக்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் மனசுல இருக்கும். ஏன்பா jaffer sadiq நல்லவரா கெட்டவரா? அவர் நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்றாரா பண்ணலன்றாரா? பிரபாகரன் தம்பி கிட்ட கேட்டு சொல்லுப்பா அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னா உங்களோட பதில்?
தப்பு பண்ணியிருந்தா அதற்கான தண்டனை அனு தண்டனை யாரா இருந்தாலும் அனுபவிக்கணும் sir.
யா
Life is all about very simple சொல்லணும்னா, Do good, good comes to you. இது கர்மா. நீங்க நல்லது பண்ணா நல்லது வரும். இல்ல உண்மையிலேயே தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான தண்டனையை யாரா இருந்தாலும் அனுபவிச்சாகணும் சார்.
கடைசியில் கமல் சார் மாதிரியே பேசிட்டீங்க. நான் கேட்ட கேள்வி எனக்கே மாற்றி விட்டீங்க. ஓகே பிரபாகரன், மெத்தஃபெட்டமைன் இதை உருவாக்கணும்னா ஒரு ரா சப்ஸ்டன்ஸா முக்கியமான இன்கிரீடியண்டா சூடோஃபெட்ரின் தேவை. அப்பேற்பட்ட ரா சப்ஸ்டன்ஸை தான் இவங்க ஸ்மகிள் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு முதல்ல எழும்பி, அதுக்கப்புறம் இப்ப எப்படி போகுதுன்னா என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, இவங்க உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் இதுல சம்பாரிச்ச பணத்தை சில அமைப்புகளுக்கு கொடுத்திருக்காரு, அது ஒருவேளை பயங்கரவாத அமைப்பா இருந்துட்டா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு கேஸ் மேல போற மாதிரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார்? இது நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்டிபிஎஸ்க்கான இந்த இந்த வீடியோ வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் என்டிபிஎஸ்ல உள்ள ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்லை சப்பார்டினேட்ஸோ இல்லை நம்ம நான் சொல்ல வர்றது வந்து இந்த என்சிபி நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ வந்து இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க கிட்ட நான் சொல்றது ஒரே விஷயம் தான். இந்த ஃபோன் எடுங்க சார், ஃபோன் எடுத்து கூகுள் போங்க. இது நான் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் ம் ம்
கூகுளில் போட்டு சம்மந்தமே இல்லாமல் ஏன் ஒரு ஃபோனை காட்டுறாரு, இந்தியா மார்ட்ன்ற ஒரு வெப்சைட்குள்ள போறாருன்னு கேளுங்க. India Mart online website.
okay.
இப்போ எனக்கு வந்து நைட்ராவெட்டுன்னு ஒரு போதைப் பொருள் தேவை. நான் இதுல வந்து நைட்ராவெட்டுன்னு போடுறேன். இவன் என்ன கேட்கறான்னா, உனக்கு எத்தனை டேப்லெட்ஸ் வேணும்னு கேட்கறான். நான் வந்து என்ன போடுறேன்னா ஆயிரம் டேப்லெட்ஸ் வேணும்னு போடுறேன். நைட்ரோசெப்பம்ன்றது என்டிபிஎஸ் சார், இது நார்காட்டிக் ட்ரக்.
ம் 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 ம்
இது இந்த நைட்ரோசெப்பமை நான் இப்போ ஆர்டர் பண்றேன் பாருங்க, அஞ்சாயிரமா ஒரு பாக்ஸ். இவன் எப்படி வந்து ஒரு அஞ்சு, நல்லா பாருங்க சார், அஞ்சாயிரமா ஒரு பாக்ஸ். நான் என்ன கேட்கறேன்னா, இவன் வந்து என்கிட்ட வந்து பிரெஸ்கிரிப்ஷன் இல்லை, என்கிட்ட பிரெஸ்கிரிப்ஷன் இல்லை, நான் அஞ்சாயிரம் டேப்லெட் வந்து இப்போ நான் ஆர்டர் பண்ண அட்ரஸ் கேட்பான். இப்போ இது பாருங்க, உங்க முன்னாடியே இது பாருங்க, get best price, call now இருக்கா, நெக்ஸ்ட் எதுக்குன்னு கேட்கறான்.
ஓகே ஓகே.
நான் ஹோம் யூஸ்ன்னு போடுறேன், நெக்ஸ்ட் கால் now. அவனே ஏஜென்சி கொடுத்துட்டானா, கால் நவ். இப்போ வந்து இவன் அட்ரஸ் போட்டேன்னா அட்ரஸ்க்கு டெலிவரி ஆயிடும். இந்த நம்பர் வந்துச்சு பாருங்க. இப்போ கால் போடுறேன் உங்க முன்னாடியே, உடனே வந்து இது பாருங்க எங்க போகுது, குஜராத்துக்கு போறது. கேட்டா பேங்க் ஆஃப் பரோடாவான்.
ஆ
எடுப்பாங்க சார், எடுத்து அட்ரஸ் கேட்பாங்க. கேட்ட உடனே அது டெலிவரி ஆயிடும். அப்ப இப்ப இது இதுதான் நீங்க வந்து என்டிபிஎஸ் கண்ட்ரோல் பண்ற ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்றீங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே சார். இது ரூட் காசு அழிக்கணும். நீ வந்து இந்த எடுத்துட்டு போறவன் பைக்ல பின்னாடி உட்காந்து போறவன், அவன் இப்போ பைக் ஓட்டிட்டு பைக்ல வச்சிருந்தான், அவன் கூட போனவன்லாம் அரெஸ்ட் பண்றீங்க, உள்ள தூக்கி போடுறீங்க, போடுங்க. ஆனா நீ எதை ஒழிக்கணும்? இந்த மாதிரி இந்தியா மார்ட்ன்ற மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனியும் அழிக்கணும் சார். இது வந்து நான் சொல்லி தரணுமா சார்? இது கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? ஒரு இடத்துல சீஸ் பண்ற, அவன்கிட்ட எங்க கிடைக்குது? அவன் யாரு பார்த்தா அவன் பிக் ஷாட்டா இருப்பான். இந்தியா மார்ட்ல போய் கை வை, எப்படா பிரெஸ்கிரிப்ஷன் இல்லாம நீ கொடுக்குற அஞ்சாயிரம் டேப்லெட்டு? சார் இதெல்லாம் வந்து நம்ம பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் sir.
Okay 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 Prabhakaran, உங்களோட ஆதங்கம் தெளிவா புரியுது.
நீ போய் தொடு.
ம்.
ஆட்டோ ஓட்டுறவன், ஆஹ் இது இது பொட்டணம் அடிச்சவன் எல்லாம் ஓகே. எங்கேருந்து அது வந்தது? அவனை புடி சார். எனக்கு கெட்ட வார்த்தை வந்துடும் சார்,
ஐயோ, ஓகே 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 பிரபாகரன்.
நான் அதெல்லாம் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏன் அஜிடேட் ஆறேன்னா, இவனை மாதிரி இந்தியா மார்ட்ன்ற மாதிரி ஒரு கம்பெனிஸை போய் புடி சார். அஞ்சாயிரம் டேப்லெட் எனக்கு தரேன்றானே, அதை போட்டு நான் பத்தாயிரம் போட்டால் பத்தாயிரம் டெலிவர் பண்ணுவேன் அட்ரஸை போட்டா. இதை தான் இது இதுதான் ஃபுல்லாக நம்ம சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. வாங்குறானுங்க, அப்படியே பொடி ஆக்குறானுங்க. பொடியாக்கிட்டு அதை சாப்பிட்டா தூக்கம் வந்துடும். பொடியாக்கிட்டு சிரிஞ்சில் ஏத்துறானுங்க, தண்ணி ஊற்றி கலந்து சிரிஞ்சில் ஏற்றி அப்படியே நரம்புல ஏத்துறானுங்க.
வா பிரபாகரன், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கா இப்போ வரைக்கும் ட்ரக்கை இப்படி எடுத்துட்டு இருக்காங்களா?
இப்படிதான் கெட்டு போகுது உலகம் சார். நான் இது வரைக்கும் இந்த விஷயத்த நான் மீடியால எங்கேயுமே சொன்னது கிடையாது. எனக்கு இப்ப சொல்லணும்னு தோணி இருக்கு. நாளைக்கு இந்த இந்தியா மார்ட்டை க்ளோஸ் பண்ணானுங்கன்னா எனக்கு சந்தோஷம்.
Oh my God, oh my God.
Regulate பண்ணுங்க, அவன் பிசினஸ் பண்ணட்டும், மாத்திரை விற்கட்டும், பிரிஸ்கிரிப்ஷனோட விற்கட்டும். ஏன்னா இது வந்து பிரிஸ்க ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம நீங்க வெளிநாட்டுல எல்லாம் போனீங்கன்னா மாத்திரையே கொடுக்க மாட்டாங்க. இனி எங்க கொடுக்குற? துட்டுக்காக கொடுக்குற. அப்ப இந்தியா மார்ட்டுக்கு வந்து அவனுக்கு குழந்தை குட்டிலாம் இல்லையா அவன் எம்டிக்கு? அந்த அஞ்சாயிரம் மாத்திரையை வந்து கசக்கி கிசக்கி உன் பிள்ளைக்கு கொடு.
Okay okay Prabhakaran. Prabhakaran, நிகழ்ச்சியோட இறுதி தருவாய்க்கு வந்துட்டோம். கடைசி கேள்வியை கேட்டுறேன். இப்போ ஜாஃபர் சாதிக்கோட கேஸ்ல பாத்தீங்கன்னா இவர் பேர் அடிப்படலாம், அவர் பேர் அடிப்படலாம், ஆயிரத்தி எட்டு அசம்ஷன் இருக்கு. அதுல குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா Director Ameer அவர்களை பயங்கரமா சேர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அமீர் சாரோட அந்த இறைவன் மிகப்பெரியவன் படத்துக்கு ஃபுல்லா ஃபன் பண்ணது jaffer sadiq தான். ஸோ அமீர் சார் இதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜாஃபர் சார் அவர்கள் அமீர் அவர்களை பத்தி யாரும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரா?
இல்ல சார், பண்ணதில்ல
பண்ணதில்லை. அமீர் அவர்களை இந்த வழக்குக்குள்ள இழுத்துட்டு வர ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் உங்களுக்கு இருக்கா?
சார். அதை பத்தி எனக்கு தெரியல. It's up to the investigating officers.
Okay, அதை பத்தி நம்மளுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது இப்போதைக்கு.
No
Okay okay Prabhakaran. Prabhakaran, இந்த கேஸ் எப்படி முடியும் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லி நிகழ்ச்சியை முடிச்சிடலாம்.
சார், இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா ட்ரையல் ஒன்று இந்த போயிட்டு இருக்கு. மீடியா ட்ரையல்ன்றது வந்து அவங்களே வந்து ஒருத்தவங்களை குற்றவாளியாக்கி அவங்களே வந்து தண்டனை கொடுத்துப்பாங்க. இதுதான் மீடியா ட்ரையல்.
ம் ம் ம்
அதனால சார் சார் இதுல என்ன வந்து கண்டுபிடிக்கணும், என்சிபி ஆபீசர்ஸ் யாரு உண்மையிலேயே கிங் பின்னு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இந்த இந்தியா மார்ட்டு இவனுங்கெல்லாம் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம போதை மாத்திரை எல்லாம் விற்கிறானுங்க, இதெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அவனோட managing director, India Mart managing டைரக்டரை பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம விற்கிறதுக்கு இதே மாதிரி nine A twenty five A twenty nine N D P S act provisions படி அதே என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் மேட் அவுட் ஆகுமோ கைது பண்ணி உள்ள வைக்கணும். அவனெல்லாம் விட்டுறீங்க, ஏன் சார் விட்டுறீங்க?
உங்களோட இன்டென்ஷன் என்ன? ட்ரக்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ட்ரக்ஸ் வந்து ஸ்டேட்லயும் சென்ட்ரல்லையும் எங்க அதான் இப்போ எந்த ஊர்லயும் இந்தியாக்குள்ள இருக்கக்கூடாது. நல்ல விஷயம், தாராளமா பண்ணுங்க. நானே கோஆப்ரேட் பண்றேன். நான் காட்டிருக்கேன்ல, நான் டிப் எடுத்து கொடுத்துருக்கேன்ல சார். இல்ல இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த என்சிபியோட வெப்சைட் இருக்கு, அதுல வந்து டிப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல போய் இப்போ நான் இதை கம்ப்ளைண்ட்டா நான் ரைஸ் பண்ண போறேன். எனக்கு இப்பதான் சடனா ஏன் வந்து மத்தவங்க பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்? நான் இந்தியா மார்ட் வெப்சைட்ல இப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
ஓ, ஆனா பிரபாகரன் அவங்க உங்ககிட்ட பஞ்சாயத்து வரமாட்டாங்க இந்தியா மார்ட்டு, ஏன்பா இது போல அவதூறு பரப்புரை எங்களுக்கு மேல அப்படின்ட்டு
அவதூரா சார்? உண்மை அது. உங்க போன் எடுங்க, இப்ப சொல்றேன், போன் எடுங்க, இந்தியா மார்ட் போங்க, நைட்ரா வெட்டுன்னு போடுங்க.
செஞ்சு காமிச்சிங்களா அந்த விஷயம்?
அதுல வந்து நைட்ரா ஜப்பம்னு ஒரு போதை போதை கண்டென்ட் இருக்கு. அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, மன உளைச்சல டிப்ரெஷன் ஆவாங்கல்ல, அவங்களாம் தூங்குறதுக்கு யூஸ் பண்றது. இது யாருக்கு வந்து பிரிஸ்கிரைப் பண்ணணும்னா, ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணணும்.
ஓகே,
எனக்கு யாருமே பண்ணலையே, எனக்கு யாரும் பண்ணலையே, நான் போட்டா வருது.
அதாவது டைரக்டா ட்ரக் கிடையாது.
நீ எப்படி பிரெஸ்கிரிப்ஷன் இல்லாம?
இப்போ எப்படி இந்த சூடோஃபெட்ரின் வந்து இந்த சைனஸ் சளி மாத்திரை இதுல இருக்கோ அது மாதிரி அது ஒரு சப்ஸ்டன்ஸ்,
இல்ல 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 இது டைரக்ட் ட்ரக்.
டைரக்ட் ட்ரக்.
நைட்ரோவெட்ல டென் எம்ஜில நைட்ரோவெட்டுன்ற ஒரு மாத்திரையில நைட்ரோசெப்பம்ன்ற ஒரு கண்டென்ட் ஆல்ரெடி இருக்கு.
Okay
அந்த நைட்ரோசெப்பம் தான் வந்து சைக்காட்ரிக் சப்ஸ்டன்ஸ்.
okay okay. வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.